மகனே வாவா, அருண் சபை அமர்ந்தவனே வாவா, அரும்பெரும் ஆற்றலே வாவா, சிவ ரூபனே சிவபுத்திரனே சிவசபை அமர்ந்து சித்த சபை அமர்ந்து உயர் சபை அமர்ந்து உன்னத மகா சபை அமர்ந்து உத்தம பெருஞ்சபை அமர்ந்து பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான பெருமகனே வருக வருக என வருக வருக என கந்தனே வருக, கடம்பனே வருக, கதிர் வேலனே வருக, செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே திருச்சபை அமர்ந்து திருவருள் புரிகின்ற பெருஞ்சபை அமர்ந்து பேரருள் புரிகின்ற மகா சபை அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற ஆறுமுகனே வா வா என அருமுகனை அற்புதமான நாத வெள்ளத்திற்கு ஊடாக கந்தனுக்கு கடம்பனுக்கு கதிர்வேலனுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. பிரபஞ்ச மன்னனுக்கு பிரபஞ்ச மன்னனுக்கு பிரபஞ்ச சபை அமர்ந்தவனுக்கு பிரபஞ்சத்தை ஆள்பவனுக்கு அரோகரா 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 அரோகரா. கந்தா வாவா, கடம்பா வாவா, கதிர்வேலா, செல்வக்குமரா, செந்தில் ஆண்டவா, திருச்சபை அமர்ந்தவா, பெருஞ்சபை அமர்ந்தவா, பெருஞான சபை அமர்ந்தா, பேருலகம் ஆள்பவனே வருக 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 என முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருக்க அற்புத கணங்களெல்லாம் வரவேற்று நிற்க ஆனந்த கோலமிட்டு அமர்ந்தவனை வருக வருக என செம்மலர் தூவி செந்தில் ஆண்டவனை செந்திலகம் நோக்கி வந்து அற்புதமான நிலை கொண்ட பெற்றுக் கொடுத்த பெருமகா ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் வழியாக அருளுரை பேருரை பெருமகா ஞானவரை அரைக்க ஞான பண்டிதனை வருக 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 என அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே இருந்து அகத்தியமாயிருந்து ஜெகமால வந்தவனை ஜெகதீசன் புத்திரனை வருக வருக என வரவேற்கிறோம். கந்தனே வருக, கடம்பனே வருக, கதிர் வேலனே வருக, செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே வருக வருக.
விண்ணுலகில் வியாபித்திருக்கும் தேவகணங்களெல்லாம் தான் செல்லும் துருவமது, சென்று கொண்டிருக்கும் திசை துருவமது மாறி நின்று எங்கிருந்து அருள் நிறை கொண்ட எம் கோஷம் எழுகின்றதென்கின்ற காட்சிதனை காண்பதற்கு உற்று நோக்குகையில் அவர்கள் காணும் எம் சூர சம்கார படைதனில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
கந்தனுக்கு கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, பிரபஞ்ச சபை அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்சமாய் அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்ச மாமன்னனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
எம் படை எங்கு சென்றிருக்கின்றது சம்ஹார நிகழ்வுகள் நிறைவடைந்து என்று யாம் உற்று நோக்குகையில் அமர்ந்த படைத்தளம் எழுபடை தளமாய் யாம் அமர்ந்த தலமதிலே எம் பின்னால் தவம் காண்கின்றன என்னும் நிலையோடு வாம் வந்தமர்ந்த சபைதனிலே எம் படைகள் சித்தர் படைகளாய் அல்ல, தேவர் படைகளாய் அல்ல, எம் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர் படைகளாக அமர்ந்த சபைதனில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
சரவணா போற்றி, சண்முகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி.
அருள் நிலை ஆற்றல் கொண்ட எழில் நிலை எங்கமர்ந்து தவம் காண்கின்றது? அவ்வாறு தவம் காண்கின்ற தலமதை சுற்றிலும் பிரபஞ்சம் சுற்றியிருக்கும் அல்லவா? அந்நிலை கொண்ட தவமதிலே தளமதிலே அமர்ந்த எம் சித்தனவன் அருகாமையில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி, கந்தனே போற்றி போற்றி.
ஞான பறைசாற்றும் பறைசாற்று நிலைக்குள்ளிருந்து, ஞான பறைசாற்றும் பறைசாற்று நிலைக்குள்ளிருந்து அற்புதமாய் அருளாசிகள் வழங்க யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோ.
சரவணனே போற்றி போற்றி, சண்முகனே போற்றி போற்றி.
எம் திதி பெருவிழா காணும் நற்பூஜை தனிலே, எம் திதி பெருவிழா காணும் நற்பூஜை தனிலே, நற்பூஜை காணும் பொற்சபை தனிலே பொன்னம்பல வாசன் அமர்ந்து உலகினை இயக்குகின்ற அப்பொறுப்பினை யாம் இயக்கிய எம் சீடன் அகத்தியன் இயக்கப் பெற்ற சித்தனவனுக்குள் இருந்து நிகழ்கின்ற நிலையதை காண யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி, கடம்பனே போற்றி, சரவணனே போற்றி போற்றி.
அருள் மகிழ்வாய் ஆசி உரைத்து வந்தமர்ந்தோம் யாம் என்றுரைக்கின்றோம். அந்நிலை எங்கு தவழ்ந்துள்ளதோ, அருள்நிலை எங்கு தவழ்ந்திருக்கின்றதோ அத்தலமதிலே ஆறுமுகன் அருதாமரை பொரிதனிலே ஏற்றங்கொண்டு எழுந்து நின்றவனை ஒரு தாமரை தவம் கண்ட சிவமகா தவத்தில் வந்து அமர்ந்தோம் யாம்.
குகனே போற்றி போற்றி.
பொற்றாமரை குளத்திலே ஆற்றல் கொண்டு அருள்நிலையாய் அப்பொய்கை தனிலே எழுந்தருளிய எம்மை உள்ளூர ஒரு தாமரை மலர்தனிலே கங்கா நதிநீரில் வரவழைத்து தவத்திற்கு காவல் பணிபுரிய வைத்து அத்தவத்திற்குள் எம்மை அமர வைத்த தவசீலன் சபைதனில் வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி, சண்முகனே போற்றி போற்றி.
இவனை தவசீலனாய் நற் ஞான குணசீலனாய் ஏற்றுக்கொண்ட சித்தர் படைகள் அமர்ந்த சிவகூரை தளமதில் திருமுருகன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி, சண்முகனே போற்றி போற்றி.
உள் அன்பு உண்மை அன்போடு உள்ளன்புதனை பறைசாற்றுகின்ற சபைக்கு அவ் அன்புதனை பெற்றுக்கொண்டு அக்கருணை நிலைதனை சிவஜீவ காருண்ய நிலைதனை பறைசாற்றுகின்ற சீடர்களாய் தொடர்பாளர்களாய் வந்தமர்ந்த சிவகூரை தளமதில் யாம் சிவமகா வாலை சித்தனுக்கு நல் ஆசிகள் வழங்கி வந்தமர்ந்தோம்.
சரவணனே சண்முகனே கந்தனே கடம்பனே கதிர்வேலனே செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே போற்றி போற்றி.
அவன் உடல்நிலை ஏற்றுக்கொண்ட துணை நிலைக்கும் அவன் துணை நிலை கண்ட இச்சபைதனிலே இருநிலை கொண்டு பூஜைகள் நடந்தேறிய சூழல்தனிலே இத்துணை ஆற்றல் ஒன்றாக அமர்ந்து தவம் காண்கின்ற பூஜை காண்கின்ற அற்புத தளமதில் ஆதி கைலாய சிவசூட்சமன் நூலாய் வந்தமர்ந்தோம் யாம்.
சரவணா சண்முகா கந்தா கடம்பா போற்றி போற்றி.
அருள் சிவயிறை பேழைதனிலே அப்பெட்டகம் அதை துறக்கின்ற பொழுது உள்ளிருந்து வருகின்ற பேராற்றல்கள் நீங்க, அப்பேராற்றல்கள் பேழைக்குள்ளிருந்து எழுகின்ற நிலை நீங்க, இக்கணமதிலே பூஜை முறைகளில் தவம் கண்ட அத்துணை கணங்களும் பேழைக்குள் வந்து தங்க யாம் இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றோம் அக்கணங்களோடு என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
உமது உமது சித்த நிலை காணும் தன்மைதனை, உமது சித்த நிலையை காணும் தன்மைதனை சித்த நிலையோடு உற்று நோக்கி வந்து அமர்ந்து உமக்குள் இருந்து எழும் அருளாற்றலை அருட்பேராற்றலை எம் கரமதிலிருந்து எழுந்த பேராற்றலை அகத்தியன் சரீரமாகவும் சரீரம் அதை மாற்றி அகத்தியனாய் நீ அமர்ந்து அருள் கூர்ந்து அற்புத அத்தகைய உம் கரங்களிலிருந்து எழுகின்ற ஆற்றலினை பெற விளைந்து வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கு நல்ல ஆசிகளை திருமுருகன் வழங்குகின்றோம். உண்மையாய் உன் மெய்யாய் உண்மையாய் உன் மெய்யாய் மெய்க்குள் இருக்கும் அத்தகைய மெய்நிலை தவமதை தான் பிரம்ம முகூர்த்த வேளைகளில் தவம் கண்டு அங்குமிங்கும் ஆற்றுகின்ற பணி நிலைகளில் இருந்த பொழுதும் தவம் கொண்டு அத்தவநிலை மாறா சிந்தையோடு அற்புதமாக இச்சபைதனை நாடி வந்த இல்ல நிலையோடு நாடி வந்த எம் சீடர்களுக்கும் உள்ளுக்குள் ஒன்றும் இல்லா நிலையில் வந்து அமர்ந்திருக்கின்ற எம் சீடர்களுக்கும் திருமுருகன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஏதும் அறியா நிலைதனில் ஏதும் அறியா நிலைதனில் இகலோகம் அதை உணர்ந்து கொண்டு பரலோகம் அதை காண்கின்ற அற்புதமான ஆற்றல்தனை பறைசாற்றுகின்ற உம் சபையில் எம் சபையில் வந்தமர்ந்த சீடர்களுக்கு நற்கோமாதா பூஜைதனில் வேலாக காட்சியளித்த திருமுருகன் வந்தமர்ந்தோம் சிவகூரை தலமதில்.
குகனே சண்முகனே கந்தனே கடம்பனே அப்பனே ஐயனே போற்றி போற்றி.
அருள்வேல் ஆற்றல்கள் திருக்கோமாதாவினை சுற்றி வர அக்கோமாதாவினுடைய ஒவ்வொரு ரோம கூறுகளிலிருந்தும் எழுந்த ஒளி கீற்றுகளின் மூலமாக பெற்ற ஆசிதனை சூட்சமமாக ஏற்றுக்கொண்டு வந்த அமர் சீடர்கள் மத்தியில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி.
காலங்கள் கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான பாடங்களை அனுபவங்களாக ஏற்றுக்கொண்டு அதனை அனுபவிக்கின்ற நிலைக்குள் செல்கின்ற பொழுது, அத்துணையும் அனுபவிக்கின்ற நிலைக்குள் செல்கின்ற பொழுது கால பைரவனை தன் காலுக்குள் வைத்து கட்டளையிடும் சீடர்களாக வலம் வர இருக்கின்ற சபைதனில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோ. கால பைரவர்களுக்கு கட்டளையிடுகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசான் உள்ளிருக்க உள்ளிருக்க கால பைரவனை ஏற்றி நின்று ஏறி நின்று அவன் மேல் சவாரி செய்கின்ற அற்புதமான சீடர்கள் வலம் வரும் சபைதனில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி.
ஒவ்வொரு பூஜை நைவேத்திய நிலைகளிலெல்லாம் காண்கின்ற காட்சிகள், உணர்கின்ற உயர் உண்மை நிலைகள் யாவையும் உள்ளூர இது ஊர்ஜிதம் என்று உணர்ந்தவர்கள் அமர்ந்திருக்கின்ற சிவகூரை தலமதிலே எம் ஐயனையும் அம்மையையும் எம் சகோதரனையும் ஒன்றாக இணைத்து வள்ளி தெய்வானை சமேதராக யாம் எம் திருக்குடும்பம் சமேதன் வந்தமர்ந்தோம் திருமுருகன் என்று உரைக்கின்றோம்.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி, கந்தா கடம்பா போற்றி போற்றி.
உயர் ஞான நிலைக்குள் இருக்கும் சூட்சமம் அருள் தமிழ் திருத்தமிழை திருக்குறளுக்குள்ளிருந்து வழிகாட்டிய அம்மகான் அமர்ந்த சபையில் அத்திருக்குறளுக்குள் இருக்கின்ற ஆற்றல் கொண்ட அற்புதமான தமிழ் வார்த்தைகளை ஒன்றாக கோர்த்தெடுத்து அருளாசிதனை பிரம்ம முகூர்த்த வேலைதனில் வழங்குகின்ற எம் தாய் அமர்ந்த சபைதனில் யாம் திருமுருகன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே. அருள் திரு மூதாட்டியாய் வலம் வருகின்ற அவ்வை அமர்ந்து அருளாற்றலை வழங்குகின்ற பொழுது அதனை உற்று நோக்கி உள்ளூர ஒருவன் செவிமடுக்க அவ்வாசிதனை சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்குகின்ற நித்திய ஆசிதனை பெறுகின்ற ஒருவன் நிச்சயமாய் ஆசி அன்று பெறுகின்றான் என்று உரைக்கின்றோம் திருமுருகன். அவா எங்குள்ளது? அவ் அவாவிற்குள் இருக்கக்கூடிய அர்த்த நிலைகள் என்ன? அது அர்த்தமுள்ள அவாதானா என்று ஒருவன் உற்று நோக்கி வலம் வருகின்ற பொழுது அவா என்ற சொல் அவனுக்கு ஆபத்தில்லை, அது அவனை உயர்த்துகின்றது என்று யாம் திருமுருகன் உரைக்கின்றோம்.
அருள் நிலை கொண்டு ஏற்றம் கொண்டு அத்துணை படை நிலைகளையெல்லாம் ஒரு படையாக்கி அமர வைத்த அகத்தியன் சபைதனிலே அகத்தியனை உற்று நோக்குகின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனையும், சிவமகா வாலை சித்தனை கூர்ந்து நோக்குகின்ற பொழுது ஐயன் சிவபெருமானையும் பார்க்கின்ற சீடர்கள் மத்தியில் யாம் திருமுருகன் நற்பெரும் சஷ்டி பெருவிழா ஆசிதனை சரவணபவ அட்சரம் ஒவ்வொருவர் சரீரத்திற்குள்ளும் உள் அமர்ந்திருக்கின்றது என்னும் நிலையோடு வந்தமர்ந்து யாம் திருமுருகனே என்கின்ற நல் நம்பிக்கை நிலையோடு வலம் வருகின்ற சீடர்களுக்கு நல் ஆசியும், எம் சீடனான சித்தனுக்கு நல் ஆசியும், இறை பெருமகா நூல் தாங்கும் சீடர்களுக்கும் அருளாசியும் அகத்தியன் திருக்கரத்தின் மூலமாக யாம் திருமுருகன் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் சித்தனே.
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சிவசபை அமர்ந்தவனுக்கு, உயர் சபை அமர்ந்தவனுக்கு, திருமுருக திருச்சபை அமர்ந்தவனுக்கு, திருமுருக பிரபஞ்ச சபை அமர்ந்தவனுக்கு, களிமாற்றம் காண வந்தவனுக்கு, தர்ம யுகம் கண்டவனுக்கு அரோகரா. தர்ம சபை அமர்ந்தவனுக்கு, தர்மசாலை அமர்ந்தவனுக்கு, சிவசாலை அமர்ந்தவனுக்கு, சித்த சோலை அமர்ந்தவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. திருமுருகன் ஆற்றிய அற்புதமான உரை கேட்டு ஆனந்தப்பட்டு உயர் உன்னத உயர் சூட்சமத்தெல்லாம் தன் செவி வழியாக கேட்டு சிந்தை வழியாக கொண்டு அற்புதமாக சிவசபையின் மகிமைதனை உணர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கு கந்தனுக்குள்ளிருந்து அகத்திய பெருமானை அவன் சீடனை அற்புதனை எம் ஆசானை வருக வருக என வருக வருக என அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப்பேராற்றலே வருக என மங்களநாத வெள்ளத்தின் ஊடாக அத்துணை ஜீவ நதிகளும் ஓடி வர புண்ணிய சீலனை புனிதனை யுகம்.